எவ்வளோ வச்சு சும்மா காரண காரியமே இல்லாமல் எடுத்ததுக்கெல்லாம் அதிமுக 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 அதிமுகன்னு. நீங்கள் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஓடி இருக்கு, அந்த பிரச்சனைகள் ஏதோ ஒன்று பேசுகிறோமா? 3.75 லட்சம் கோடி வரைக்கும் கடன் வாங்கிட்டு மக்கள் நலத்திட்டம் ஒன்றும் பண்ணாமல் கையேந்தி நின்றுட்டு இருக்கா. இன்னைக்கு கேட்டால் வந்து 40,000 மாணவர்களோட வாழ்க்கை பாதிப்புன்னு வெக்கம் இல்லாமல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. ஏன் அவருக்கு அதே முதலமைச்சர் பார்த்து கேட்க தெரியலையா? இல்லை அவரோட நண்பரோட அப்பாட்ட கேட்க தெரியலையா? 40,000 கோடி இல்லை பட்ஜெட்டு, எத்தனாயிரம் கோடி பட்ஜெட்டு பள்ளி கல்வித்துறைக்கு? வெக்கமால இப்படி வந்து வெளியே சொல்கிறதுக்கு 40,000 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குன்னு சொல்லி. அப்போ நிர்வாக திறமையில கையாளாதனம் இல்லைன்னா விட்டு போக வேண்டியது தானே.
சார் அதுக்காக எதிர்க்க
ஏன் 3.5 லட்சம் நாங்கள் 10 வருஷம் வாங்கின கடனை நீங்கள் 4 வருஷத்தில் வாங்கி முடிச்சிங்க. அப்படி என்னத்தை அப்படியே அறுத்து தள்ளிட்டீங்க? கேட்கணும்ல. இது எப்போ கேட்போம்?
சார் இப்போ ஆளுங்கட்சி வந்து அதான் சார் ஆளுங்கட்சி வந்து ஊடகங்கள் வந்து
அடிப்படையாச்சும் கேட்கலாம்ல. ஒரு கஞ்சா கருப்புங்கிற ஒரு நடிகர் வந்து 3 மணி நேரம் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா அமைச்சர் நேரம் மிரட்டுற மாதிரி பேசுறது, சுகாதாரத்துறை அமைச்சர் மிரட்டுற மாதிரி. அப்போ என்ன, யார் ஆட்சிக்கு எதிராக கேள்வி கேட்டால் உடனே அவனை பிடிச்சி ஜெயிலில் போடணும், இல்லை குண்டாசில் போடணும், இல்லை எதை இடத்துல வெக்கமே இல்லாமல் பொய்யா அடிச்சு தள்ளணும்.
சார்.